யாழ்ப்பாணம் சுன்னாகம் மேற்கு பருத்திக்களட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகரட்ணம் சின்னம்மா அவர்கள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தங்கமுத்து தம்பதிகளின் இளைய மகளும், திருநெல்வேலியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கந்தையா சீதேவன் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், மனோகரன், ரவீந்திரன், நளினி, புவீந்திரன், சாந்தினி, முகுந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தேவராசா, கலைச்செல்வி, ரசி, ராதிகா, ராஜன், அமரசிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான அப்பாத்துரை, செல்வத்துறை, அன்னப்பிள்ளை, சரஸ்வதி மற்றும் சின்னத்துறை ஆகியோரின் அன்பு சகோதரியும், சம்யுக்தா, சரண்யா, மதுராங்கன், பிரதீஷ், பிரசாந்த், பிரவீன், ரஜனுயா, கார்த்திகா, கிருஷாந்த், தர்மிகா, தர்ஷிகா, தருணிகா, ரூபிதா, அகிலன், சிந்தூரி, காலம் சென்ற ரசிகன் ஆகியோரின் அன்பு பீத்தியும், ஷாரா, மிளிர்ணன், வெண்பா, வெண்ணிலா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.